Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays அது நம்ம
ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், தற்பொழுது வரை ஏற்கனவே கேரளாவின் எந்தெந்த பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை இருக்கிறது, குறிப்பாக 28ஆம் தேதி வரை கேரளாவில் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த மழையை எதிர்கொள்ள கேரள மாநில அரசு எந்த அளவிற்கு தயாராகி இருக்கின்றது, எந்தெந்த பகுதிகளில் தற்பொழுது மழை இருக்கின்றது, அளவு எந்த அளவுக்கு இருக்கிறது, அணைகளின் நீர்மட்டம் எந்த அளவிற்கு இருக்கின்றது சொல்லுங்க.
மோகன், கேரளாவை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில் மேலும் வரும் 28ஆம் தேதி வரையிலும் மழை நீடிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த தினத்தை பொறுத்த அளவில் காசர்கோடு, கண்ணூர் மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும், இதனால் கேரளா லட்சத்தீவு பகுதிகளில் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கேரளா கடலோர பகுதிகளை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்லவில்லை. அதே போன்று இன்றும் இந்த தடை என்பது தொடர்கிறது. தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழை அதிக அளவு பொழிந்திருக்கும் நிலையில் தற்பொழுது வடகிழக்கு பருவமழையும் தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இதன் எதிரொலியாக மாநிலத்தில் இருக்கும் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் சரிதான் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. அதைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடலோர பகுதிகளிலும் சரிதான், அதே போன்று மலையோர பகுதிகளிலும் வசிக்கும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி கடலோர பகுதிகளில் சரிதான் மீனவர்கள் குறிப்பாக மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் கூறப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தாழ்வான பகுதிகளிலும் சரிதான் அணை பகுதிகளிலும் தண்ணீர் என்பது முழு கொள்ளளவை எட்டியிருப்பதால் அங்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அதே போன்று வருவாய்த்துறை அதிகாரிகளும் நேரடியாக சென்று ஒரு ஆய்வு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை மாற்று இடங்களுக்கு அழைத்து செல்ல, குறிப்பாக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கும் ஒரு முயற்சியும் தற்பொழுது மாநிலத்தை பொறுத்தளவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் நீர்நிலைகளில் செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. மலையோர பகுதிகளில் இருக்கும் சுற்றுலா தலங்களும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளை சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கும் சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடாது என ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. வரும் நாட்களிலும் மழை தீவிரமடையும் என்பதால் பொதுமக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. மோகன்.
கேரளாவில் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிற சூழலில் விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.